கோயில் நிலங்களில் நெல்லு மட்டுமே சாகுபடி செய்ய வேண்டும் என கூறும் வருவாய் நீதிபதியை பதவி நீக்கம் செய்ய வலியுறுத்தி விவசாயிகள் வருவாய் நீதிமன்ற அலுவலகம் முற்றுகை போராட்டம். தமிழகம் முழுவதும் கோவிலுக்கு சொந்தமான பல லட்சம் நிலங்கள் உள்ளது. இந்த நிலங்களை விவசாயிகளுக்கு குத்தகைக்கு வழங்கப்படுகிறது. இந்த நிலங்களை குத்தகைக்கு எடுக்கும் விவசாயிகள் நெல் பயிரிட்டு வருகின்றனர். தமிழக அரசின் விவசாயத்துறை நிலங்களில் மாற்றுப் பயிர் விவசாயத்தை ஊக்குவித்து வருகிறது. இதன் அடிப்படையில் கோவில் நிலங்களை குத்தகைக்கு எடுத்த விவசாயம் குத்தகைக்கு எடுத்த விவசாயம் செய்யும் விவசாயிகள் மாற்றுப் பயிர் செய்ய முற்படும் போது பதிமூன்று மாவட்டங்களுக்கு வருவாய் நீதிபதியாக செயல்படும் செல்வராஜ் என்பவர் கோவில் நிலங்களில் நெற்பயிருக்கு அடுத்தபடியாக மாற்று விவசாயம் மாற்று பயிர் செய்யக்கூடாது என தடுத்ததுடன் அப்படி மாற்று பயிரிடும் பட்சத்தில் குத்தகைகள் ரத்து செய்யப்படும் என தெரிவித்துள்ளார். இதனை கண்டித்து இன்று காலை தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கத்தின் மாநில தலைவர் ஐயாக்கண்ணு தலைமையில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு பிற்புறம் செயற்பட்டு வரும் வருவாய் நீதிபதி அலுவலகத்தை நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகளுடன் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கு நீதிபதி இல்லாததால் தொடர்ந்து அங்கு இருந்து பேரணியாக திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சென்று அங்கு ஆட்சியரிடம் மனு வழங்கினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் ஐயாக்கண்ணு கூறுகையில், தமிழக அரசு சொந்தமான கோவில் நிலங்களில் விவசாயிகளுக்கு குத்தகை எடுத்து நெல் பயிரிட்டு வந்தனர். தற்போது மாற்று பயிரான கரும்பு, வாழை, வெற்றிலை அரசு வலியுறுத்தும் நிலையில் வருவாய் நீதிபதி செல்வராஜ் மாற்று பயிர் செய்தால் குத்தகை ரத்து செய்யப்படும் என தெரிவித்துள்ளார். மாற்று பயிர் செய்தால் நிலம் கெட்டுப் போய்விடும் என கூறுகிறார். லஞ்சம் பெற்றுக்கொண்டு விவசாயி எதிராக செயல்படுகிறார். இதனை கண்டித்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். இதுகுறித்து சென்னையில் உள்ள கமிஷனர் ஆஃப் லேண்ட் ரிஃபார்ம் முன்பு போராட்டம் நடத்தவுள்ளோம் என தெரிவித்தார். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.
விவசாயி சேத்தில் கையை வைத்தாதான் மற்றவன்லாம் சோத்துல கையை வைக்க முடியும். அந்த விவசாயி இன்றைக்கு அறிஞர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, வேளாண் விஞ்ஞானிகள், வேளாண் அறிஞர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்க, விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, வெறும் நெல்லை மட்டும் சாப்பிடாதீங்க, ஒருவேளை அரிசி சாப்பாடு, ஒருவேளை பழங்கள் சாப்பிடுங்க, ஒருவேளை வேற காய்கறிகள் சாப்பிடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே திருச்சியில் இருக்க வருவாய் நீதிபதி செல்வராஜ் என்பவர் நெல் மட்டும்தான் சாவடி பண்ண போடணும், வாழை சாவடி பண்ணக்கூடாது, அதே போல் கரும்பு சாவடி பண்ணக்கூடாது. கரும்பு இல்லைன்னா எப்படி சர்க்கரை போடாமல் அந்த பாலை குடிக்க முடியுமா? இல்லை எதாவது பண்ண முடியுமா? வாழையை சாவடி பண்ணாத, கரும்பை சாவடி பண்ணாத, மற்ற கேழ்வ எதையும் சாவடி பண்ணாத அப்படின்னு உத்தரவு போட்டு அதை மீறி நீங்கள் நெல் மட்டும் சாவடி ப நெல்லை விட்டுட்டு மற்ற சாவடி பண்ணால் உங்களை குத்தவதாரிலேருந்து எடுத்துருவோம், உங்கள் பேரை, உங்களுக்கு எந்த விதமான பயன பெனிஃபிட்டும் கிடைக்காம பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறார். இது நியாயமா என்பதற்காகத்தான் இன்றைக்கு அவரை முற்றுகை போராட்டம் நடத்துறதுக்காக வந்தோம். இங்கே நாங்கள் வர்றோம்னு தெரிஞ்சோடனே இன்றைக்கி கோர்ட்டு உண்டு. இன்றைக்கி வருவாய் கோர்ட்டு திங்கக்கிழமை திங்கக்கிழமை இவர் கோயம்புத்தூர்லேருந்து திருச்சி வரலையும் இவர் தான் நீதிபதி. எல்லா மாவட்டத்துக்கும் இந்த பதினஞ்சு மாவட்டத்துக்கும் பதினஞ்சு மாவட்ட விவசாயியை கேரளாவில் இருக்க ஒரு கோயிலுக்காக இங்கே இருக்க விவசாய குத்தகதாரர் இருக்கக்கூடாதுங்கிறாரு. நீ குத்தகதாரர் இல்லைங்கிறார். அதனால் விவசாயியை காப்பாற்ற வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கிறது. லஞ்சம் வாங்கிக்கிட்டு இவர் விவசாயிக்கு எதிர்ப்பாக தீர்ப்பு எழுதுகிறார். அதை க அது நெல் மட்டும்தான் சாப்பிட போடணுங்கிறாரு.
நெல்லுக்கு நீர் தேவை அதிகம். நெல்லுக்கு நீர் தேவை.
கரும்பு வாழை மற்ற பயிரெல்லாம் சாடி பண்ணக்கூடாதுங்கிறாரு.
காரணம் என்ன? ஏன் பண்ணக்கூடாதான்?
அதான் தீர் தீர்ப்பே சொல்லிட்டாரா, நீ வந்து நிலம் கெட்டு போயிருமா, கரும்பு வாழை எல்லாம் போட்டால் வெற்றிலை எல்லாம் போட்டால் மற்ற பயிரெல்லாம் போட்டால் நிலம் கெட்டு போயிருமா, நெல் ஒன்று போட்டால் தான் நிலம் கெடாதான். அப்படியே ஒரு முட்டாள்தனமான அறிக்கையாக கொடுக்குறாரு. அது முட்டாள்தனமான அறிக்கை. அதனால தான் இவருக்கு ஒன்றுமே தெரியாதவர், இவரை வந்து இந்த பதவியில் வச்சிடக்கூடாதுன்னு பதவியை விட்டு நீக்கணும்னு சொல்லி நாங்கள் வந்து கமிஷனர் ஃபார் லேண்ட் ரிஃபார்ம்னு இருக்கார் மெட்ராஸ், அவர் தான் அப்பாயின்மெண்ட், அங்கேயும் போய் போராட்டம் நடத்திருக்கோம்.
அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க போறீங்க? அது
அதான் அங்கே போய் போராட்டம் நடத்த போகிறோம்.
நெல்லுக்கு நீர் தேவை அதிகம்.
இப்போ இங்கேருந்து ஊர்வலம் போய் நம்ம கலெக்டர்கிட்ட மனு கொடுத்து அனுப்ப சொல்ல போகிறோம்.
நெல்லுக்கு நீர் தேவை அதிகம் சார்.